திருச்சி துறையூர் அருகே கோயில் விழாவின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பலியான ஏழு பேரின் குடும்பத்துக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். துறையூர் அருகே முத்தையம்பாளையத்தில் உள்ள கருப்பசாமி கோயிலில் சித்ரா பௌர்ணமி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பெண்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த பத்துக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி ஏழு பேரின் குடும்பத்திற்கும் பிரதமர் நிவாரண நிதியில் இருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் வழங்கப்படும் எனவும் Twitter பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதேபோன்று கருப்புசாமி கோயில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியான குடும்பத்தினருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ள முதல்வர் எடப்பாடி பழனிசாமி காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் முதல்வரின் பொது நிவாரண நிதியில் இருந்து வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ளார்.